Hi family, vote போட்டு ஃபைனல் ரிசல்ட், அதாவது எவ்வளோ வாக்கு சதவீதம் ஓட் ஆயிருக்கு அப்படின்றத கூட வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட சிக்ஸ்டி நைன் பாயிண்ட் செவன் அந்த மாதிரி தான் வந்திருக்கே தவிர நாம் ஒரு செவன்ட்டி கூட ரீச் பண்ணல. இது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான விஷயம் இல்லை? நாம் இப்படி தான் இருந்துகிட்ருக்கோம். முன்னாடியே சொன்னது அதுதான். கிட்டத்தட்ட ஒரு கோடியே எண்பது லட்சம் பேர் கிட்ட, அதாவது நியர்லி டூ க்ரோஸ் கிட்ட வந்து யாருமே வந்து வாக்குப்பதிவே பண்ணலை. அப்போ அந்த ரெண்டு கோடி பேர் நினச்சிருந்தா யார் ஆட்சிக்கு வரணும், யார் நம்மளை ஆளணும் அப்படின்றத வந்து கண்டிப்பாக தீர்மானிச்சிருக்கலாம். இது இந்த சர்க்கார் படத்தில் வந்த ஒரு வசனம் தான். ஓட், அதாவது ஓட் போட்டிருக்கவங்களை விட ஓட்டு போடாமல் இருக்கவங்க தான் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க நினச்சா வந்து நிறைய விஷயத்த மாற்றலாம். பட் இப்போ வரைக்குமே நாம் சேம் ரிப்பீட்டடாக தான் பண்ணிக்கிட்டே இருக்கோம். டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்தது கூட பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல வாக்கு சதவீதம் தான். ஆனால் இப்போது ரொம்ப மோசமாக தான், அதாவது கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் எழுபது சதவீதம் கூட நம்ம தாண்டலை. இது ஒரு மோசமான விஷயம்தான். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ரெண்டு கோடி பேர் கிட்ட வரைக்கும் வாக்குப்பதிவே பண்ணலை, ஓட்டே போடலை அப்படின்னா அப்போது என்ன பிரயோஜனம் இந்த எலெக்ஷனுக்கு? கவர்மெண்ட் வந்து இவ்வளோ செலவு பண்ணி ஒரு எலெக்ஷன் எதுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க? நம்மளை யார் ஆளணும், நம்மளை யார் ஆட்சி செய்யணும் அப்படின்றதெல்லாம் வந்து நாம் வந்து தீர்மானிக்கணும், நல்ல முடிவு எடுக்கணும் அப்படின்ட்டு. இப்போ அந்த ரெண்டு கோடி பேர் ரெண்டு கோடி வாக்காளர்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல இல்லையா? அதுக்கப்புறம் வந்து வசனம், வீர வசனம்லாம் நல்லா பேசுவாங்க. என்ன அப்படின்னா வந்து அவங்க வந்தாலும் அப்படிதான் ஊழல் பண்ணுவாங்க, இவங்க வந்தாலும் இப்படிதான் ஊழல் பண்ணுவாங்க. அதனால தான் முன்னாடி வீடியோலயே சொன்னேன், நம்ம பேசுறதுல ஒண்ணுமே கிடையாது. யார் என்ன வேணாலும் பேசலாம், செயல்ல நாம காட்டணும். செயல்ல நம்ம காட்டணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. முக்கியமா சென்னை சிட்டியில வந்து இருக்கிறதுலே வாக்குப்பதிவு ரொம்ப கம்மிங்க. சிட்டியில தான் இருக்கும். ஓகே, வெயில் தாங்க ஒத்துக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ரிப்பேர்டா ஏதாவது ஒண்ணு, நம்ம என்ன டெய்லியா போய் நிக்க போறோம், ஏதோ ஒரு நாள். இந்த சில விஷயங்கள் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த ரேஷன் கார்டுக்கெல்லாம் வந்து காசு கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து போய் மணிக்கணக்கில் கியூல நிக்கிறவங்கெல்லாம் பார்த்துருக்கேன் நான். ஸோ ஒரு ஓட்டு அடுத்த ஆட்சி யார் வரணும் அப்படின்னு தீர்மானிக்கிற ஒரு ஓட் போடுற தகுதியில இருந்துக்கிட்டு அதுக்கே போகல அப்படின்னா ஸோ நம்ம எப்படி இருக்கோம்? இப்படி தான் இருக்கும். ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்ம எப்போ ஹண்ட்ரட் வருவோம் வருவோமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.
ஜனநாயக நாடு, உலகத்திலே ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்தியாவை. அந்த ஜனநாயக நாட்டில் ஒரு ஓட்டு போடுறது இவ்வளோ, என்ன சொல்றது, இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்ம ஓட்டு போடுறோம். இஷ்டப்பட்டுலாம் போடல, கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருக்கோம். இப்படியே போயிட்டு இருந்தா என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ இந்த ஓட்டு சதவீதத்தெல்லாம் பாருங்க. நெக்ஸ்ட் இருக்கிறது நம்மளுக்கு சட்டமன்ற தேர்தல், ஓகேவா? ஸோ அதுலையாவது நம்ம ஓட்டை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்ட நம்ம வந்து ஓட் பண்ணணும். முக்கியமாக ஓட்டே போடாமல் இருந்திருக்கீங்க இல்லையா, தயவு செஞ்சு நெக்ஸ்ட் டைமாவது உங்களுக்கு யார் தோணுதோ, நம்ம ஒரு ஓட்டால் என்ன நடந்துரும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நடக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் ஓட்டு போடாமல் இருக்காதீங்க. நிறையா பேர் எனக்கு ஓட்டு போடுறதுக்கு உண்டான ஒரு என்ன சொல்கிறது, அந்த வாக்குச்சீட்டு வரலை, எனக்கு அந்த பூத் ஸ்லிப் வரலை, என்னோட பேரே இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டவங்கலாம் பார்த்துருக்கேன். பட் எல்லாமே இருந்து ஓட்டு போடாமல் இருக்கீங்கன்னா நீங்கள் தாங்க பெரிய புத்திசாலி. நிஜமாலுமே நாட்டு மக்களை யார் வழி நடத்தணும் அப்படின்ட்டு உங்களுக்கு கேரே கிடையாது. ஓகே, முடிந்ததெல்லாம் முடிந்தது. நெக்ஸ்ட் ஓட்லேயாவது நம்ம நல்லா என்ன சொல்கிறது, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு எப்போ பதிவாகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.